ஹாய் ஹலோ, இன்றைக்கி வந்து நம்ம டாக் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்ம ஜாராக்கு வந்து இன்றைக்கி நம்ம குளிப்பாட்ட போகிறோம். என்ன மாதிரி ஷாம்பு யூஸ் பண்ணுறோம். இப்போ டாக்கு வந்து பார்த்திங்கன்னா உடம்பு பூரா வந்து பூச்சியாக இருக்குது. நான் என்ன ஷாம்பு யூஸ் பண்ணுறேன் எல்லாமே உங்களுக்கு ஆட் பண்ணுறேன் அதில். இது வந்து விர்பேக்கோடது, இது வந்து கிளென்சிங் மாதிரி. ரெண்டாவது வந்து இன்னொரு ஷாம்பு யூஸ் பண்ணுவோம், அதுக்கு அடுத்தது ஒரு லேயரு. அது வந்து பார்த்திங்கன்னா ஆன்டிடிக் ஷாம்பு. இந்த ஷாம்பு வந்து உங்களுக்கு டாக் மேலே பூச்சி அந்த குட்டி குட்டி உண்ணி மாதிரிலாம் இருந்ததுன்னா நல்லா வந்து கிளியர் பண்ணி கொடுக்கும். இப்போ வந்து நாங்கள் குளிப்பாட்டுறோம்னு தெரிஞ்ச உடனேயே அது ஃபேஸ் பாருங்கள். குளிச்சு வந்து ஒரு 30 நாள் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா இடையில வந்து டைமே இல்லை குளிப்பாட்டுறதுக்கு. இடையில மழையாக வந்துட்டு இருந்தது. அந்தளவுக்கு ஒன்றும் கிளைமேட் சரியில்லை. நாங்களும் அப்படியே விட்டுட்டோம். இன்னைக்கு கண்டிப்பாக குளிப்பாட்டியே ஆகணும். ஃபுல்லாக பூச்சிலாம் இருக்குது காது சைடு எல்லாமே. இன்னைக்கு கண்டிப்பாக குளிப்பாட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி எல்லாமே எடுத்து வச்சாச்சு. நாங்கள் குளிப்பாட்டினா அது தெரிஞ்சு போயிடும். அதனால தான் வந்து ஃபேஸ் வந்து ஒரு மாதிரியே வச்சுட்டு உட்காந்துருக்குது. இங்கே பாருங்கள் எப்படி பண்ணுது. இதெல்லாம் பூச்சி இருக்கிறனால தான் இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்குது. இப்போ இந்த டாக் கலரே வேறு. மண்ணில் விளையாண்டு விளையாண்டு இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்கு, சேராக்கி வச்சுருக்கு உடம்பெல்லாம். இப்போ நம்ம டாக் குளிக்கிறத பார்க்கலாம். இங்கேயே தான் குளிக்க வைப்போம். இந்த மாதிரி ஒரு தார்பாய் போட்டு அது மேலே நிற்க வச்சு குளிக்க வச்சிடுவோம். ஏன்னா கீழே பூரா மண்ணாக இருக்கிறனால. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் டாக் வந்து எப்போ குளிப்பாட்டலாம்னு கேட்டிங்கன்னா 5 நாளைக்கு ஒரு டைம் குளிப்பாட்டினா போதும். இல்லை மழை காலமாக இருக்குன்னா ஒரு 20 நாளைக்கு ஒரு டைம் குளிப்பாட்டினா போதும். டாக் மெயின்டெனன்ஸ் பொறுத்து. இப்போ நாங்கள் வந்து இது ஏன் இவ்வளோ அழுக்காக இருக்குன்னா மண்ணாக இருக்கனால. அப்புறம் மழை வந்தால் சேரில் விளையாண்டு மண்ணை தோண்டுறது இது மட்டும்தான் அதோட வேலையாக இருக்கும். அதனால தான் இவ்வளோ அழுக்காக இருக்குது. இவரும் உட்கார விட மாட்டேங்குது. இப்போ டாக் வந்து குளிப்பாட்டுறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும்னா ரெண்டு காதில் வந்து பஞ்சு வைக்கணும். இல்லைன்னா காதுக்குள்ளே தண்ணி போயிடும். அப்படி இல்லைன்னா நீங்கள் காதுக்குள்ளே தண்ணி போகாத மாதிரி பார்த்துக்கணும். சப்போஸ் அதையும் மீறி போயிடுச்சுன்னா நீங்கள் துணி வச்சு எல்லாம் தொடச்சி எடுத்துடணும். இப்போ எங்கள் டாக் வந்து நாங்கள் குளிப்பாட்டுறோம், ஆனால் நாங்கள் எதுவுமே வைக்கல. ஆனால் காதில் தண்ணி போகாமல் தான் குளிப்பாட்டுவோம். ஆனால் வந்து ஷாம்பு வச்சு கண்டிப்பாக அதை தேய்ப்போம் அதை நாங்கள். ஏன்னா காது ஃபுல்லாக சைடு பூரா அழுக்கு, ஒன்று ரெண்டு பூச்சிலாம் இருக்குது. நான் உங்களுக்கு அந்த பூச்சிலாம் காமிக்கிறேன். இப்போ வந்து இந்த கிளென்சிங் ஷாம்பு தான் போட்டு குளிப்பாட்டுறேன். தண்ணி ஃபுல்லாக ஊற்றிட்டு நல்லா வந்து அது வெட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அதில் ஷாம்பு போடணும். ஷாம்பு போட்டு நல்லா ஃபுல்லாக வந்து தேய்ச்சிடணும். நான் வந்து 2 லேயராக போடுறேன். ஏன்னா அழுக்கு நிறையா இருக்குது டாக்கு. அதனால் ஃபஸ்ட்டு வந்து இது வந்து அந்தளவுக்கு நரைக்காது. ஒரு லேயர் போட்டு தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து இன்னொரு லேயர் நம்ம போட்டுக்கலாம். இப்போ நான் ஷாம்பு போட்டோன்னே பூச்சியெல்லாம் வெளியே வந்துருச்சு. இப்போ உங்களுக்கு பூச்சி எடுத்து காமிக்கிற பாருங்கள். இப்போ முன்னாடியே வந்து கைட்டியே வருது. அது அந்த மாதிரி உண்ணி தான் வரும். இப்போ நம்ம குளிப்பாட்டியாச்சு. அது ஒரு சிலுப்பு சிலுப்புன்னொன்னே எல்லாமே தண்ணியெல்லாம் வந்துருச்சு. இருந்தாலும் காதுக்குள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா லைட்டாக தண்ணி இருக்கும். அதெல்லாம் நம்ம வந்து நல்லா தொடச்சி எடுத்துடணும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஃபெக்ஷன் ஆயிரும். இப்போ எங்கள் டாக் பார்த்தீங்கன்னா குடோன் தான் எங்களுது. இருந்தாலும் அதுக்குள்ளேயுமே பாத்ரூம் போகாது, வெளியே தான் போகும். கேட்டுக்கிட்ட நிற்கும். கதவை திறந்து விட சொல்லி வெளியே போயிடும். அங்கே பாருங்கள், உள்ளே வந்து இருக்கவே இருக்காது. நாங்கள் அந்த மாதிரி ட்ரைன் பண்ணி வச்சுருக்கோம். உங்களுக்கு டாக் வந்து வீட்டுக்குள்ளேயே பாத்ரூம் போகுது, யூரின் வீட்டுக்குள்ளேயே எல்லாம் பண்ணுது அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதுக்கு ஒரு வீடியோ போடுறேன் எப்படி ட்ரைன் பண்ணுறதுன்னு.
இப்போ குளிப்பாட்டினோன்னா வந்து பிஸ்கட் சாப்பிடும். ரெகுலராகவே இப்போ வந்து மார்னிங் பிஸ்கட் ஒரு டைம் எடுத்துக்குது. நாங்கள் ஒரு டைம் சாப்பாடு போடுவோம். இப்போ என்ன, காலையில் சாப்பாடு போட்டு சாயங்காலமும் சாப்பாடு போட்டால் சாப்பிட மாட்டேங்குது, வேஸ்ட் பண்ணுது சாப்பாடை. இதே காலைல பிஸ்கட் கொடுத்துட்டோன்னா ஈவினிங் வந்து நல்லா சாப்பாடு சாப்பிட்டுக்குது. அதனால நாங்கள் காலைல ஒரு கட்டு இல்லை ரெண்டு கட்டு பிஸ்கட் கொடுத்துருவோம். இப்போ நான் பிஸ்கட் காமிச்சனால நான் பின்னாடி நிற்கிது, நான் என்ன சொன்னாலும் செய்யும். இப்போ நான் உட்கார சொல்கிறேன், அதை உட்கார பாருங்கள். சிட் சொன்னால் உட்காரும், ஷேக்கன் கொடுக்கும், எல்லாமே பண்ணும். இங்கே பாருங்கள், நான் இப்போ உட்கார சொன்னேன்னா உட்காந்துருச்சு. இப்போ பிஸ்கட் வந்து எங்கள் டாக் வந்து இன்னொன்று என்னென்னா, கடிக்கிற ஒரு டாக் வந்து கடிக்கிற மாதிரி வாங்கும், அது மாதிரி வாங்காது. ஸ்லோவாக நம்ம கையில் வந்து இங்கே பாருங்கள், நான் இப்போ கொடுக்குறேன், மறுபடியும் சிட் சொல்கிறேன், ஷேக்கன் கேட்பேன், ஷேக்கன் கொடுக்கும் பாருங்கள், ஷேக்கன் கொடுக்குது. இங்கே பாருங்க, வாங்குறது வாங்கும்போது ஸ்லோவாக தான் வாங்கும். என் கையில் வந்து அது வாய் வந்து டச் பண்ணாமல் ஸ்லோவாக தான் வாங்கி சாப்பிடும். நான் ஒரு ரெண்டு பிஸ்கட் கொடுத்துட்டு அப்புறம் எல்லாம் கீழே வச்சுட்டேன், எல்லாம் சாப்பிட்ருச்சு. இப்போ கலர் பார்த்திங்கன்னா கலர் நல்லா வெள்ளையாக மாறிடுச்சு எங்கள் டாகு. முடி வந்து நான் நல்லா காஞ்சதுக்கப்புறம் சீப்பு வச்சு சீவி விட்டுட்டு ஃபுல்லாக வந்து சீவி விட்ருவேன். சீவி விட்டு அப்புறம் ஹேரில் வந்து நான் ஒரு மருந்து இன்னொரு மருந்து போடுவேன் பூச்சி வராமல் இருக்கிறதுக்கு. அந்த மருந்து போட்டாலும் பூச்சியே வராது ஒரு 2 மாதம் 3 மாதத்துக்கு. அது இல்லாமல் டாக் வந்து நாங்கள் மருந்து கொடுத்துட்ருக்குறோம், டானிக்கு. 2 டானிக் கொடுத்துட்ருக்குறோம். ஒன்று டைஜஷனுக்கு. ஒரு டாக் பார்த்திங்கன்னா சாப்பிடாம இருக்கும், அது வந்து நல்லா சாப்பிட்றக்கு ஒரு டானிக் இருக்குது. அப்புறம் வந்து ஒரு சத்து மருந்து ஒன்று இருக்குது. அந்த 2 மருந்துமே உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மருந்தோட டீட்டெயில்ஸ் வேணாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் சென்ட் பண்ணுறேன். உங்கள் டாக் சாப்பிடாம இருந்ததுன்னா இந்த மருந்து நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம்.